ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் ஐந்து ஒரு மாபெரும் கண்டன போராட்டம், கவன ஈர்ப்பு போராட்டம். இந்த போராட்டத்திற்கு உரிய அனுமதி கிடைச்சிருக்கு. அந்த அனுமதி நகலை எல்லா வாட்ஸ்அப் குரூப், நம்ம சங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாட்ஸ்அப் குரூப்லையும் அனுப்பியிருக்கோம். தற்போது இந்த போராட்ட காலத்திற்கு வரக்கூடிய நண்பர்கள் புதிதாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வேறு இணைச்சிருக்கிறோம். கடந்த காணொலியில் அந்த அதுக்குண்டான லிங்க் போட்டிருந்தோம். இந்த வாட்ஸ்அப் இதோடைய லிங்க்கு உள்ளே அனுப்புகிறோம் பாருங்கள். அனுமதி கடிதம், முறைப்படி அனுமதி கடிதம் கிடச்சிருச்சு. இதுக்கு முன்னதாக என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போய் அனுமதி கோர்றோம். அனுமதி கோரும்போது தொடர் போராட்டத்தை கேட்குறோம். அப்புறம் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரு நாள் கவன ஈர்ப்பு போராட்டம், உண்ணாவிரத போராட்டம்னு அனுமதி மறுக்கப்படுது. அவங்க வாய்மொழியிலே உத்தரவு கொடுக்குறாங்க. அடுத்து மாற்றி நம்ம எழுதி கொடுக்குறோம். மறுபடியும் அலைகிறோம், மறுபடியும் தொடர்பு கொள்கிறோம், கொடுக்குறாங்க. அனுமதி மறுக்கப்படுது. மறுக்கப்படும் இந்த முதல் போன கடிதத்துக்கு அனுமதி மறுக்கப்படுது. சரி ரைட்டு, அடுத்து மாற்று வழி கொடுங்க அப்படின்னா கிட்டத்தட்ட போராட்டத்துக்கு என்ன எட்டு நாள் இருக்குது. எட்டு நாளைக்குன்னா இன்னும் ஒரு பதினாலு நாளைக்கு முன்னாடியே, இரண்டு வாரத்திற்கு முன்னதாகவே அதற்குண்டான வேலைகளை திட்டமிட்டு சரியாக பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அப்புறம் கா கலெக்டர் அலுவலகம் அருகிலே ஒரு போராட்டம், அதற்கப்புறம் அந்த ஒன்று டு அஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், பல்வேறு காரணங்களை காட்டி காவல்துறை அவர்களிடம் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை சொல்லி நமக்கு வந்து மறுப்பு தெரிவித்தாங்க. சரிங்க, எங்களுக்கு பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் நம்மளுடைய சங்கம், நம்மளுடைய பதிவு எண் எல்லாத்தையும் கொடுத்து அப்புறம் நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டுன்னு அடித்தா தானே வரலாறு கடைக்கோடியில் இருக்கவனுக்கே தெரியும். அப்புறம் காவல்துறையினர் அத்தனை வலைதளம் வச்சிருக்கிறாங்க, அடித்து பார்த்துட்டாங்க. ஆ ரைட் ஓகே, நீங்கள் இயக்கம் இல்லை சங்கம் தான் நேர்த்தியாக போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்மளுடைய கோரிக்கையை வாங்கிட்டு உள்வாங்கிட்டு நமக்கான அனுமதி கொடுக்குறாங்க. சரியா கொடுக்குறாங்க. அனுமதி கடிதம் கொடுக்கும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, வந்து வாங்கிக்கங்கப்பா அப்படின்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு, ரெண்டு நாள் கழிச்சு, அப்புறம் நேற்று சாயந்தரம் போகிறாங்க. போகும்பொழுது டைப் பண்ணிட்டு இருக்கோம்பா, கொடுக்குறோம்ன்றாங்க. இதுதான் நிலவரம். தம்பி களத்தில் சந்திப்போம்பா, வந்து சேருங்கப்பா, நீங்கள் போராட்ட களத்துக்கு வாங்கப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா, வந்துடும்ப்பா அப்படின்னாங்க. எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம தரப்புல இருந்து நிறையா, கிட்டத்தட்ட இது ஒரு மூன்று நான்கு நாட்களாக போயிட்டுருக்கு. காவல்துறை ஆய்வாளராக இருக்கட்டும், சார்பு அந்த உதவி ஆய் காவல் ஆய்வாளர்களாக இருக்கட்டும், அல்லது அங்கே இருக்கக்கூடிய கமிஷனர் அலுவலகமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே நம்மளை கொடுத்து கேள்வி கேட்கப்பட்டது. நம்ம நம்ம தக்க விளக்கம் கொடுத்தோம். அங்கே போய் போய் அங்கே போய் அணுகிய ஆசிரியர்களே யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவர் தனியார் பள்ளியில் பதினைந்து ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய அங்கே நன்கு அறிமுகமான ஒரு ஆசிரியர் தான் நம்ம சங்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சி மண்டல மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர். அடுத்து திருச்சி மண்டலத்தினுடைய மத்திய மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் பிரபாகரன் மற்றும் இன்னொரு ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சக்திவேல், திருச்சி மணப்பாறை பகுதியை சேர்ந்த சக்திவேல். அப்புறம் மற்றும் திருச்சியில் நம்ம அண்ணா ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாரு, செல்வகுமார் அப்படின்னு திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த செல்வகுமார். அப்புறம் அவங்க மனைவியார் போய் அங்கே போய் வாங்கிட்டு வரோம். அவ்வளோதான், இதுதான் நடந்துச்சு. இது என்ன ஒரு பெரிய விஷயமா? போகிறோம், வைக்கிறோம், சில இடர்பாடுகள் ஏற்படுது, இடையூறுகளும் ஏற்பட்டுச்சு இடையில. அப்போ அதையெல்லாம் கடந்து போய் வாங்குறோம். அதுக்கு என்னெல்லாம் என்னாச்சுன்னா அனுமதி மறுக்கப்பட்டது. முதல்ல ஒரு கடிதம் அணுகிறோம்ல, அதுக்கு மறுக்கப்படுறாங்க. அடுத்து மாற்று கடிதம் கொடுத்து நம்ம அது அனுமதி பெறுறோம். இது உலக இயல்பு தானே. இந்த மறுக்கப்பட்ட கடிதம் எனக்கு வருவதற்கு முன்னதாகவே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு போய் சேர்ந்துருச்சு. அப்போ எதை நோக்கி போது இவர்களுடைய, அதாவது பத்தாயிரம் பேர் செஞ்சுச்சுன்னா செஞ்ச வேலை யார் செஞ்ச வேலை அப்படின்றத பார்க்கணும். இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் பார்க்கக்கூடிய வேலைகளை தவிர்த்து கொள்ளணும். எங்கள் திருச்சி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் ஒருத்தர் எனக்கு அனுப்பிவிடுறாரு, மாதேஸ்னு. அதுக்கப்புறம் ஒருத்தர் அனுப்பிடுறார், தேனி மாவட்டத்தினுடைய செல்வகுமார் எனக்கு அனுப்பிடுறாரு, என்ன சார் அப்படின்னு. ஒரு பிள்ளைலாம் கண்ணீர் மல்க எனக்கு அனுப்புது, என்ன அனுமதி மறுக்கப்பட்டுச்சா அப்படின்னு. எங்கள் சங்கத்தில் இருக்கவங்களாம் ஃபுல் ப்ரெசென்ட் ஆயிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனுமதி இருக்குது அனுமதி இல்லைன்னாலுமே நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக போராடுவோம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் மற்றவங்க வருவதற்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இடையூறாக இருக்கும், அது கொஞ்சம் வருத்தப்படுவாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம முறைப்படி அனுமதி ஒவ்வொரு நேரமும் கேட்குறோம். அந்த அடிப்படையில் இதான் அனுமதி கடிதம், சரிங்களா? இதுதான் அனுமதி. அதான் என்ன கேட்டுக்கோன்னு பார்க்கணும். கேள்வி அந்த இதிலே தெரிவிச்சிருப்போம் தெளிவா. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து நூற்றி எழுபத்தி ஏழில் தேர்தல் வாக்குறுதி நூற்றி எழுபத்தி ஏழு போராடி தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெற செய்தோம். சும்மா சாதாரணமாக நூற்றி எழுபத்தி ஏழு நூற்றி எழுபத்தி ஏழுனா எப்படி வந்துச்சுன்னு பார்க்கணும். அந்த நூற்றி எழுபத்தி ஏழு இடம்பெற செய்த அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும். நூற்றி நாற்பத்தொம்போது அரசாணையை அறவே நீக்கணும் அப்படின்னு சொன்னோம். விலக்கு கேட்கல, நீக்கணும், சரிங்களா? அடுத்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களது நிலைப்பாட்டின்படியும் தமிழக முதல்வர் தளபதி தளபதியார் அவர்கள் அறிவித்தபடியும் ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை வேலை வாய்ப்பு அலுவலக பதிவு மூப்படிப்படி பணிநியமனம் செய்ய வேண்டி ஒரு நாள் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்திட அனுமதி வழங்குதல் சார்பு தொடர்பாக அப்படின்னு இருபத்தி நாலு ஏழு அன்னைக்கு கொடுத்த மனு. அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா என்ன பண்றாங்க, முதல்ல அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆகவே தங்களுக்கு அஞ்சு எட்டு ரெண்டு தேதி பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஒரு நாள் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்திட அனுமதி மறுக்கப்படுகிறது. சரிங்களா? காவல் ஆய்வாளர் அது முதல் நாள் கொடுத்தது, சரிங்களா? அப்போ நம்ம கொடுக்குறோம், அப்போ அது அதுக்கு உண்டான மறுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் பெற்றது இதுதான் நம்ம பெற்ற மனு. மாநில ஒருங்கிணைப்பாளர் இளங்கோவன் எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. என்ன அனுப்பியிருக்கிறாங்கன்னா, அனுமதி ஆகவே தங்களுக்கு அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஒரு நாள் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்திட அனுமதி அளிக்கப்படுகிறது, அனுமதி அளிக்கப்படுகிறது அப்படின்னு நமக்கு கொடுத்து விட்டார்கள். அது நேர்த்தியா நிறைய இது வந்து அவ்வளவு தூரம், சரிங்களா, அனுமதி அளிக்கப்படுகிறது அப்படின்னு நமக்காக மிக நேர்த்தியாக கொடுத்துருக்குறாங்க. இந்த இதுக்காக களம் கண்ட அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனுமதி அளிக்கப்படுகிறது. காவல்துறை உங்களுடைய கோரிக்கையை, அரசும் காவல்துறை உங்களுடைய கோரிக்கையை சொல்வதற்கு எந்த தடையும் இல்லை. அமைதியான முறையில் உங்களுடைய கோரிக்கையை எடுத்து வைங்க, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து சில வழிமுறைகள்லாம் கொடுத்து எங்களுக்கு இது பண்ணியிருக்கிறாங்க. அதனால் திட்டமிட்டபடி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அன்றைய தினம் நடைபெறும். அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்த அரசு காவல்துறை அனுமதி கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற செய்தியை உங்களுக்கு உடனே எனக்கு கிடைச்ச உடனே உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எனக்கு ஆக்சுவலாக நான் திங்கக்கிழமை தான் எனக்கு கிடைக்கிறதா இருந்துச்சு. சார் வந்து எனக்கு அனுப்ப கொஞ்சம் தாமதமாச்சு. அங்கேருந்து அனுப்பி இங்கிட்டு வர்றதுக்கு முன்னே அதுக்கு முன்னே அங்கங்கே போயிட்டு வந்துருச்சு. அதனால தான் இதுக்காக ஒரு காணொலி போட வேண்டியதாகிடுச்சு. நன்றி, வணக்கம்.